அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எலும்பு மருந்து தான். ஸோ எலும்பு அப்படிங்கும்போது அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். எலும்பு ஜவ் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு எலும்பையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு அந்த ஜவ்வுங்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா வந்து ஒரு எலும்பையும் இன்னொரு எலும்பையும் இணைக்கும் ஒரு மூட்டுகளை வந்து சுற்றி உள்ளது தான் நம்ம வந்து ஜவ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஜவ் புராணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அல்லது மென்மையான திசுக்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எலும்பு ஜவ் என்பது மூட்டுகளில் எலும்புகளை ஒன்றாக இணைத்து வைக்கும் அல்லது அதுக்கு இயக்கம், அதாவது நம்ம நடக்கிறதுக்கு உதவி செய்கிற ஒரு முக்கியமான பகுதின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ எலும்பு ஜவ் என்பது வந்து கட்டை எலும்பு அல்லது மூட்டுகளின் எலும்புகளை இணைக்கும், இயக்க செய்ய உதவும், இந்த மாதிரி பல விதமாக நம்ம வந்து சொல்லலாம். ஸோ வந்து நம்மளோட எலும்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்பவே முக்கியம். ஒரு எலும்பு உடஞ்சிச்சு அப்படின்னா அதை நம்ம சரி செய்கிறதுக்கு, சரியாகிறதுக்கு ரொம்ப நீண்ட நாட்கள் வந்து எடுக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் எலும்பு முறிவால், தேய்வால், ஜவ்வு பிரிதல் இந்த மாதிரி பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை தாராளமாக ஷேர் செய்யுங்க. ஸோ நம்ம எலும்பு முறிவு, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையை மருந்தை வந்து நம்ம எடுத்துக்கும் போது, தொடர்ச்சியாக நம்ம எடுத்துக்கும் போது நம்மளோட உடலில் உள்ள எலும்பு முறிவு பிரச்சனை, எலும்பு பிரச்சனை இது எல்லாமே நம்மளுக்கு வந்து சரியாகுது. இது முழுக்க முழுக்க பாரம்பரிய சித்த வைத்தியரின் அறிவுரையின்படி தயாரிக்கப்பட்ட மருந்து இது. ஸோ இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது, எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. எலும்பு மு பிரச்சனையால் கஷ்டப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபார் the more